ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு புத்தாண்டு என்றால் வெறும் கேலண்டர் மாறும் நாள் போலவே தோன்றும். நாளெல்லாம் ஒரே மாதிரிதான் என்று நினைத்துக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை தவிர்த்து விடுவான். ஒரு வருடம் டிசம்பர் முப்பத்து ஒன்று இரவு மின்சாரம் போய்விட்டதால் கிராமம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. அப்பொழுது அவன் வீட்டின் முன் குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏந்தி பாடல்கள் பாடி சிரித்துக் கொண்டாடுவதை பார்த்தான். அவர்களின் முகங்களில் இருந்த சந்தோஷம் அருணின் மனதை தொட்டது. அவன் வெளியே வந்து அவர்களுடன் சேர்ந்து மெழுகுவர்த்தி ஏற்றி புத்தாண்டு வாழ்த்துகள் என்று சொல்ல ஆரம்பித்தான். அப்போது அவன் தாத்தா சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. புத்தாண்டு என்பது காலம் மாறுவது அல்ல, மனம் மாறுவதுதான். அந்த நொடியில் அருண் உணர்ந்தான், புத்தாண்டு என்பது பழைய கவலைகளை விட்டு புதிய நம்பிக்கைகளுடன் வாழ்க்கையை தொடங்கும் நாள் என்பதை. நள்ளிரவு மணி ஒலிக்க அவன் மனதுக்குள் ஒரு புதிய உறுதி பிறந்தது. அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு புத்தாண்டும் அருணுக்கு புதிய இலக்குகள், புதிய கனவுகள் மற்றும் புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக மாறியது. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.